கூறும் அறிவு உற்ற அறிவினால் ஆகுவதுண்டோ. நம்முடைய அறிவை பயன்படுத்தி அவனை அந்த துன்ப நிலையிலிருந்து நாம் வெளிக்கொண்டு வருவதுதான் அறிவின் பயன். அந்த அறிவினுடைய பயனுடைய நீட்சியாகத்தான் இந்த நிகழ்வு. ஒரு எளிமையான விவசாய குடும்பத்திலே பிறந்த வேந்தர் இன்றைக்கு உலகளாவிய அளவிலே பாராட்டப்படக்கூடியதான கல்வி நிறுவனத்தின் வேந்தவராக இருக்கிறவர். இப்படி ஒரு எளிமை மற்றும் ஏழ்மையினால் பிள்ளைகளுடைய உயர்கல்வி.
Thank you sir. Student, இப்போ வந்து நம்ம சீஃப் கெஸ்ட்டும் சான்சலரும் வர போகிறாங்க. நான் ஆல்ரெடி உங்களுக்கு ஓரியன்டேஷன் பண்ண மாதிரி, சரியா? சென்டர் பார்த்துலேயே யாருமே வாலண்டியர்ஸ் முதற்கொண்டு யாருமே நிற்கக்கூடாது. வாலண்டியர்ஸ் எந்தெந்த இடம் இருக்கோ அங்கே போயிட்டு உட்காருங்க. ஒரு வாலண்டியர்ஸ் கூட நிற்கக்கூடாது. யாருமே நடுவில் சென்டர் பாத்தில் வரக்கூடாது. வாஷ்ரூம் அக்சஸ் பண்ணணும்னு நினைக்கிற.
ஆர்வத்தொண்டின் தலைவர், உயர்கல்வி தந்தை, கல்விக்கோ தமிழ் இயக்க நிறுவனர் தலைவர் ஐயா வேந்தர் உள்ளிட்ட அவையோர் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இந்தியா நம் ஐயா வேந்தர் அவர்கள் நம் குழந்தைகளில் உயர்கல்வியில் பெரிதும் அக்கறை கொண்டு வடிவமைக்கப்பட்டுள்ள இந்த திட்டம் முழுவதும் நம் வேந்தர் ஐயா அவர்களின் சிந்தனை செறிவில் விளைந்த ஆயிரங்காலத்து பயிர். விஐடி பல்கலை.
மன நிறைவாகவும் இருக்குது. ஏன்னா எல்லாம்
பூஜா, குடியாத்தம் ஒன்றியம் சௌந்தர்யா, குடியாத்தம் ஒன்றியம் பிரவீனா, கணியம்பாடி ஒன்றியம் ஜெகன்குமார்.
ரெண்டு பேரும் அந்த சைடு.
உரையாற்றிய விஐடி துணைத் தலைவர் டாக்டர் புலவர் பதுமநாத் அவர்களே, திருமதி மயிலாம்பிகை குமரகுரு அவர்களே, திரு கைசர் அகமது அவர்களே, கவிதா நவீன்குமார் அவர்களே, 2012 துவங்கி இன்றைக்கு பெரிய அளவிலே வளர்ந்து கொண்டிருக்கிறோம். இன்று 1,13,00,000 கொடுக்க போகிறோம். அதோடு சேர்த்து இதுவரை 12,84,00,000 ரூபாய் கொடுக்கப்பட்டிருக்கிறது. பலனடைந்தவர்கள் 10,548 பேர். இது ஏற்கனவே சொன்னதைப் போல பழைய வடார்காடு மாவட்டம் இன்றைக்கு 4 மாவட்டங்களாக பிரிக்கப்பட்டிருக்கின்றன. நம்மை பொறுத்தவரை எல்லாவற்றையும் ஒன்றாகவே எடுத்து பழைய வடார்காடு மாவட்டம் முழுவதும் பயன்பெற வேண்டும் என்று செய்து கொண்டிருக்கின்றோம். இதுவரையிலே வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை மட்டும் இருந்தது. இனிமேல் திருவண்ணாமலையும் இணைந்து அந்த மாணவ மாணவிகளுக்கும் உதவித்தொகை வழங்கப்படும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கே சேகர் பேசும்பொழுது எல்லாம் நகரங்களாக வருதேன்னாரு. இங்கே அந்த குடியாத்தம் என்று சொன்னால் குடியாத்தம் ஒன்றியம், குடியாத்தம் நகரம் ரெண்டும் சேர்ந்தது. அதுக்கு அடுத்து குடிசைகளே இந்த மாவட்டத்தில் இல்லை என்று சொல்ல வேண்டும். இதெல்லாம் வந்தால் அப்பதான் வெற்றி பெற்றதாக இருக்கும். இது அரசு செய்யக்கூடியது, செய்ய வேண்டியது. நான் நாடாளுமன்றத்தில் எம்பியாக இருந்தபோதுதான் கல்வியை மாநில பட்டியலிருந்து பொது பட்டியலுக்கு மாற்றினார்கள். From state list to concurrent list. அப்பொழுது அதை ஆதரித்து ஓட்டு போட்டவர்களே நானும் ஒருவன். 1976 எமர்ஜென்சி அப்போ நாம் நினைத்தது மாநிலங்கள் மட்டுமில்லாமல் மத்திய அரசும் இதற்கு உதவி செய்யும் வாய்ப்பு இருக்கிறது. அப்படி செய்தால் கல்வி இன்னும் மேலே போகும், உயர்கல்வி உயர்வடையும் என்று நினைத்தோம். ஆனால் அது நடக்கவில்லை. ஓரளவுக்கு செய்கிறார் எல்லா மத்திய மாநில அரசுகள். ஆனால் போதுமான அளவுக்கு கல்விக்கு செலவிடப்படவில்லை. அதனுடைய விளைவுதான் உயர்கல்வியிலே நாம் பின்தங்கி இருக்கின்றோம். ஆங்கிலத்தில்